வணக்கம். பதிவு எண் இருநூற்றி முப்பத்தி ஆறு. சரஸ்வதி பாடல். கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே. கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி, இசை கலையாவும் தந்தருள்வாய் கலை மாமணி. அலங்கார தேவதையே வனிதாமணி, இசை கலையாவும் தந்தருள்வாய் கலை மாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே. மரகத வளை கரங்கள் மாணிக்க வினை தாங்கும், அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும். மரகத வளை கரங்கள் மாணிக்க வினை தாங்கும், அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும். கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே செந்தமிழே. நன்றி.